முட்டாள் வேலைக்காரன் ஒரு ஊரில் வணிகன் ஒருவன் இருந்தான் பணக்காரனான அவன் சரியான கஞ்சன் எனவே முட்டாளான ஒருவனை வேலைக்காரனாக வைத்திருந்தான் வணிகன் ஒரு நாள் அவனை அழைத்து நம் வண்டியை எடுத்துக்கொண்டு பழங்காட்டுக்கு போ அங்கே பலர் பனை மரங்களை வெட்டி வண்டியில் ஏற்றி கொண்டிருப்பர் அதே போல் நீயும் மரங்களை வெட்டி கொண்டு வா என்றான் அப்படியே அவனும் வண்டியை ஓட்டி கொண்டு சென்றான் அங்கே சிலர் மரங்களை வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்தனர் சிலர் கீழே கிடக்கும் மரங்களை முயன்று வண்டியில் தூக்கி போட்டுக் கொண்டிருந்தனர் இதை பார்த்ததும் வேலைக்காரனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை என்ன இவர்கள் எல்லாரும் மரம் வெட்டும் போதே அதற்கு கீழாக வண்டியை வைத்தால் விழும் வீணாக ஒரு வண்டியில் ஏற்ற வேண்டாமோ என்று நினைத்தார் என் திட்டத்தை இவர்கள் கண்முன்னாலேயே செய்து காட்டி நான் எத்தகைய அறிவாளி என்பதை புரிய வைப்பேன் என்ற எண்ணத்தில் தான் வெட்ட வேண்டிய பெரிய மரத்தை தேர்ந்தெடுத்தான் கோடாரியால் அந்த பனை மரத்தின் அடிப்பகுதியை பாதி அளவு வெட்டி முடித்தான் பிறகு அந்த மரம் விழக்கூடிய இடத்திற்கு நேராக மாற்றுடன் வண்டியை நிறுத்தினான் மரம் வெட்டி கொண்டிருந்த மற்றவர்கள் ஏன் இவன் இப்படி பைத்தியக்கார வேலை செய்கிறான் என்று சிறிது நேரத்தில் அந்த மரம் என்ற சத்தத்துடன் வண்டியின் மீது வேகமாக விழுந்தது அவள் வண்டி தூள் தூளானது கால் உடைந்து குற்றியிடும் குலை உயிருமாக மாடு துடித்துக் கொண்டிருந்தது இதை கண்டு அவன் விட்டான் தன் திட்டத்தில் என்ன குறை என்று அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை என் திட்டம் நல்ல திட்டம்தான் வண்டிக்குத்தான் வலிமை இல்லாமல் போய்விட்டது என்ற முடிவுடன் வீடு திரும்பினார் நடந்ததை அறிந்த வணிகன் முட்டாளாக இருக்கிறாயே இப்படி செய்யலாமா என்று வேலைக்காரனை சில நாட்கள் சென்றன திடீரென்று அந்த ஊரில் மண்ணெண்ணெய் பஞ்சம் வந்துவிட்டது தன்னிடம் இருக்கும் இருபத்தைந்து பீப்பாய் எண்ணெயை பதுக்கி வைத்தால் நிறைய லாபம் கிடைக்கும் என்று நினைத்தான் வணிகன் உடனே வேலைக்காரனை அழைத்து கடையில் இருக்கும் மண்ணெண்ணெய் எல்லாவற்றையும் இன்றிரவு தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைத்துவிடு யாருக்கும் தெரியக்கூடாது என்றான் வணிகன் சொன்னபடியே நள்ளிரவில் பெரிய பள்ளம் தோன்றினான் வேலைக்காரன் ஒவ்வொரு பீப்பாயாக உருட்டிச் சென்று அதில் உள்ள எண்ணெயை பீப்பாய்களில் உள்ள எண்ணெயையும் என்ன செய்வது இது குறித்து முதலாளி ஒன்று சொல்லவில்லையே என்ற சிந்தனை எழுந்தது சரி அவரையே கேட்டு விடுவோம் என்ற எண்ணத்தில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த வணிகனை எழுப்பினான் ஐயா நீங்கள் சொன்னபடி மண்ணம்மையை பள்ளம் தோண்டி புதைத்து விட்டேன் காலி பீப்பாய்களை என்ன செய்வது என்று கேட்டான் வணிகனுக்கு சிறிது சிறதாக உண்மை புலப்படத் தொடங்கியது ஐயோ மண்ணெண்ணெய் எல்லாம் பேச்சு என்று அலறிய வணிகன் அன்று அவனை வேலையில் இருந்து நீக்கினான் இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க